இலங்கையின் பிரபல பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் கெஹல்பத்தர பத்மே என்பவரினால் வழி நடத்தப்படும் பாதாள உலக குழுவில் இராணுவ கமாண்டோ படை பிரிவிலிருந்து தப்பிச் சென்ற 18 படை வீரர்கள் கூலி கொலையாளிகளாக செயல்பட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட விசாரணைகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பாதாள உலக குழு செயற்பாடுகளில் இணைந்து கொண்ட முன்னாள் கமாண்டோ படையினர் 9 பேர் பெஹலியகொட குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் படை வீரர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெஹல்பத்தர பத்மே என்ற பாதாள உலக குழுவின் தலைவரின் பிரதான சகாவான கமாண்டோ சலிந்த என்பவர் இந்த முன்னாள் இராணுவ வீரர்களை கொண்ட கூலிப்படையை உருவாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு கூலிப்படையினராக செயல்பட்டு வரும் முன்னாள் இராணுவ கமாண்டோ படை சிப்பாய்கள் அதிகமானவர்கள் போதை மருந்துக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முன்னாள் படை வீரர்களுக்கு தேவையான போதை மருந்துகளையும் வாழ்வாதாரத்திற்கு தேவையான பணத்தையும் பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்தர பத்மே வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது.